Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன தெரியுமாங்க பார்க்க போகிறோம், ஒரு மாடல் பிளவுஸ் தான். அதை எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலில் வந்து இந்த மாதிரி நெக்கை வந்து போட்டுள்ள உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்மலாக இப்போ நான் கழுத்து இடைவெளி 2.25 வச்சு ஒரு 6 இன்ச்சு வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறத அப்படியே எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. ஒரு இன்ச்சு கேப்பில் அப்படியே கோடு போட்டு மார்க் பண்ணி இந்த பக்கம் வச்சு ஒரு அச்சு எடுத்து வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. அந்த அச்சை வந்து அப்படியே ரவுண்ட் பண்ணி தூர வெட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னாக்கி அப்படியே நம்ம ப்ளவுஸ் பிட்டை வச்சு கழுத்தை மட்டும் அடித்து திருப்ப போகிறேன் பார்த்துக்கோங்க. இந்த பாருங்கள் இப்படி வச்சு, அதாவது ஒரு 2.5 இன்ச்சு ஷோல்டர் அளவு வச்சுருக்கேன். என்னால் ஒரு இன்ச்சிக்கு வெட்டி தூர எடுத்துட்டேன். இப்போது இது வந்து நெட் கிளாத் பார்த்துக்கோங்க. இந்த நெட் கிளாத்தை அப்படியே வச்சு நம்ம ப்ளவுஸ்க்கு வெட்டுவோம் இல்லையா, 2.25 இன்ச்சு கழுத்து இறக்கம் ஒரு 6 இன்ச்சு, பேக் நெக்கு ஒரு 7.5 இன்ச்சு 8 இன்ச்சு வச்சு வெட்டுவோம்ல, அதே மாதிரி வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட வேண்டியதான். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை அப்படியே வச்சு வேஸ்ட்டு துணியை வெட்டி தூரம் எடுத்துகிட்டு உள் பக்கம் வந்து 2 மடக்கு மடக்கி ஒரு அடி அடித்து விட்டுக்கிட வேண்டியதான். இது வந்து இப்படி அடித்தாக்கி வந்து நம்மளுக்கு முதுகில் வந்து குத்தாது. அதனால் இப்படி அடித்து எடுத்துக்கிட்டு சுற்றி ஒரு அடி அடித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ அடித்து எடுத்துக்கிட்டு அப்படியே பாருங்கள், எல்லா பக்கமுமே இப்போ உள் பக்கமாக நான் அடித்து விட்டுட்டேன். அடித்து விட்டதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்து துணி வந்து வெளியில் வந்தாலும் ஒன்றும் தெரியாது, அதாவது வெளியில் வராது இப்படி மடக்கி அடிச்சிட்டோம்னா. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பேக் நெக் வந்து அழகாக சூப்பராக வேலை முடிஞ்சிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை வந்து நம்ம கட் பண்ணி தூரம் எடுத்து வச்சது அப்படியே இருக்கட்டும். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ரண்ட் பீஸில் இப்படி தச்சிடலான்ட்டு கழுத்தை அடித்து திருப்பி எடுத்துட்டோமா. அதுக்கப்புறம் அப்படியே வச்சு ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு 1.25 இன்ச்சு ஒரு இன்ச்சு வச்சு நம்ம ரவுண்ட் பண்ணி வெட்டி எடுத்துக்கணும். வெட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னாக்கி இப்போ இதை தச்சு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் சூப்பராக நம்ம கழுத்து எந்த அளவுக்கு வேணுமோ அதை வெட்டி தூரம் எடுத்த பிறகு பார்த்திங்கன்னாக்கி நம்மளுக்கு இது ஒட்டு கொடுத்த மாதிரி இருக்காது, ப்ளவுஸோட ஃபிட்டிங் மாதிரி இருக்கும். அதாவது ப்ளவுஸில் உள்ள ஜாயிண்டே இல்லாமல் அந்த துணிக்குள்ளே துணி மாதிரி ஆயிரும் பார்த்துக்கோங்க. இப்போ இப்படி வந்து நம்ம தச்சுக்கிட்டோம்னாக்கி பார்க்கறதுக்கு வந்து இது ஒரு வித்தியாசமான கழுத்தாக அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம வெட்டி தூரம் எடுத்துட்டு இப்போ இதில் எப்படி மாடல் வைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த நெட் கிளாத்தில் கொஞ்சம் பூ மாதிரி வச்சு விடலான்ட்டு கொஞ்சோண்டு வெட்டி தூரம் எடுத்து வச்சேன் பார்த்துக்கோங்க. ஆனால் அந்த பூ மாடல் வந்து கொஞ்சம் சரியில்லாத மாதிரி ஆகிட்டு, அதாவது வச்சு பார்த்துட்டு அதை தூரம் எடுத்துட்டேன் சரிங்களா. அந்த வச்சு பார்த்துட்டு தூரம் எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கி பிரிந்து விட்ட இடம் அசிங்கமாக தெரியக்கூடாதுன்னு பயமாக இருந்தது. ஆனால் ஒன்றும் தெரியலை. இருந்தாலும் எப்படின்னாக்கி இந்த ப்ளவுஸ் பிட்டில் வந்து நான் அந்த பூ வச்சு விட்ருந்தேன்னா ரொம்பவே அழகாக இருந்திருக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் நான் நெட் கிளாத்தில் வச்சதுனால அந்த பூ வந்து சுருக்க சுருக்கமாக இருக்கிறது வந்து கொஞ்சம் நல்லா தெரியலை. அதாவது இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வராமல் அந்த பூ இருந்தால் நெட் கிளாத் துணி இருந்ததுன்னா அந்த பூவும் நல்லா வந்திருக்கும். இதில் எம்ப்ராய்டு துணியில் வந்து இந்த நெட் கிளாத்தில் அந்த எம்ப்ராய்டு பூ இருக்குது பார்த்தீங்களா, அது வந்ததுனால எனக்கு கொஞ்சம் சரி வரல பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பேக் பீஸை எப்படி தூரம் எடுத்தோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட் பீஸ்க்கும் அந்த நெட் கிளாத்தை வச்சு தச்சு தூரம் எடுத்து வச்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா. இப்போது இதுக்கும் இதுக்கும் வேலை முடிஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணி மாடல் வைக்க போகிறோம். இந்த நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் அந்த பூ மாதிரி வச்சு பார்த்தது இப்படி தான் வச்சு, ஆனால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வேஸ்ட் ஆகிட்டு. அதாவது இந்த ப்ளவுஸை கொடுக்கணுன்ட்டு நானும் எவ்வளவோ சீக்கிரம் கொடுக்கணுன்ட்டு வாங்கி வச்சு ஒரு வாரமாயிட்டு தைக்கிறதுக்கு நானும் பார்த்தேன், அவ்வளோ சரி வரல. சரி சரி வரலனாலும் பரவாயில்ல, முயற்சி தானே பண்ணுறோன்னு. ஆனால் முடிச்ச பிறகு பார்த்தேன் ரொம்பவே சூப்பராக இருந்தது. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நானும் அவ்வளோத்தையும் அப்படியே அடித்து திருப்பிட்டேன். திருப்பியும் பூவும் வச்சு பார்த்தேன் பாருங்கள். அதுக்கு தான் ரொம்ப டைம் ஆயிட்டுன்னு சொன்னேன்ல, அது இப்போ தான் பார்த்துக்கோங்க. இப்படி இருந்துனாக்கி நம்ம எப்படி நம்மளுக்கு சரி வரும்? அதாவது ஒன்று அகலமாக இருந்திருக்கணும் துணி. அப்பவும் நான் அகலமாக தான் வெட்டி வச்சுருந்தேன். ஆனால் அந்த எம்ப்ராய்டுக்கு சரி வரல. அப்புறமும் நம்ம விட்டால் பார்ப்போம், இது இல்லைன்னா என்ன, நம்ம ப்ளவுஸ் பிட்டு வந்து கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதில் வந்து துணி வந்து கொஞ்சம் ஒட்டு கொடுத்து அதையும் சூப்பராக்கி இந்த பூக்கு பதில் அந்த பூ வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், இதில் உள்ளே விட்டு எடுக்கிறதுக்கே எனக்கு போதும் போதும்னு ஆயிட்டு. அதாவது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் வச்சு தச்சு பார்த்துருவோன்னு ஒரு முயற்சி தானேங்க. இப்போ ஃபுல்லாத்தையும் ஒன்று போல் வச்சு இங்கே பாருங்கள், அப்படி தைக்க தைக்க அப்படியே சுருண்டுக்கிட்டே வந்துட்டு. ஆனால் அப்படி சுருளும் போது வந்து நம்மளுக்கு நல்லா வரும்னு ஒரு நம்பிக்கை இருந்தாலும் என்னத்த நல்லா வரப்போகுது அப்படின்னு ஒரு பயமாகவும் இருந்தது. இப்போ இதில் 3 பூ வைக்கிறதுக்காக இங்கே பாருங்கள், இப்படி வச்சு பார்த்தேன். அப்படியே வச்சு ஒரு பூ மட்டும் ஃபஸ்ட்டு வச்சு தைச்சி பார்ப்போன்ட்டு வச்சு தைச்சி பார்த்தேன், சரி வரல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன், ப்ளவுஸ் பிட்டு சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு 3 இன்ச்சு நீளம் 3 இன்ச்சு அகலம் வச்சு சம்சா ரெடி பண்ணிட்டேன். இந்த சம்சா ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு சைடுக்கு வந்து ஒரு 5 பூ, ஒரு 6 பூ, 7 பூ, அது வந்து நம்மளோட இஷ்டம்தான். அந்த இதழ் வந்து எவ்வளோ வைக்கிறவங்க நம்மளோட விருப்பம்தான். நான் வந்து ஒரு ஒரு 3 பூக்கு தக்கன சம்சா வெட்டி வச்சு அதை சம்சாவாக ஆக்கிக்கிட்டேன். இதை வந்து நம்ம துண்டு துண்டு பீஸாக கட் பண்ணி தூரம் எடுத்து வச்சுக்கிட்டு நூலை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு ஊசியில் நூலை கோர்த்துக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. நூலை கோர்த்துக்கிட்டு இந்த சம்சா தைச்ச விளிம்பில் அப்படியே குத்தி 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 எடுத்துட்டேன். அப்போது ஒரு இதழ் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் குத்தி எடுக்க 2, மொத்தத்தில் ஒரு பூக்கு 5 இதழ் தான் வச்சேன். ஆனால் இதை வைக்கவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. சொன்ன மாதிரி அதுக்கு 1 மணி நேரம் வேஸ்ட்டு பண்ணிட்டேன். ஆனால் இதை வந்து வச்சு தூரம் எடுத்து சேர்க்க கரெக்டாக கூட 1 மணி நேரம் ஆகிட்டு பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு ஒரு வேலை வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும், ஒவ்வொரு வேலை வந்து முடிகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். எவ்வளவு தான் நம்ம ஈஸியான பார்க்குறதுக்கு ஈஸியாக தான் தெரியுது, ஆனால் தைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பாருங்கள், 5 இதில் வச்சுட்டேன்னா அப்புறம் இந்த பட்டனை வந்து என்ன பண்ணேன்னாக்கி அந்த தும்பு சிலம்பல் எதுவும் தெரியாமல் இருக்கணுன்ட்டு நடுசுல ஒரு பட்டனையும் வாங்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்க்குற பூ ரொம்பவே அழகாக இருந்தது. அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது வந்து நம்ம தைக்கிற நம்மளுக்கு வந்து பார்க்க வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. ஆனால் முடிச்ச அப்புறம் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. இதே மாதிரி ஒரு 3 பூ ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பட்டனும் தூர போகக்கூடாது, இந்த பூ இதழும் தூர வந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு ஒன்று சேர்த்து வச்சு பார்த்து சீக்கிரம் சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லாயிருக்கா? பாருங்கள், 3 பூ ரெடி ஆகிட்டு இப்போ நான் மார்க் பண்ண இடத்துல அந்த 3 பூவையும் வைக்க போகிறேன். ஆனால் வைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டு கொடுத்துருக்குறோம் இல்லையா, அந்த பக்கத்தில் இங்கே பாருங்கள், இதில் வச்சு தைக்கலான்னு பார்த்தா ஆனால் நம்ம அந்த ஜாயிண்ட்டு தெரியுது. அதனால் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கி ஒரு லேஸை வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தைக்கலான்னு பார்த்தேன் பார்த்துக்கோங்க. இப்போ வச்சு பார்த்தேன். வச்சு பார்த்துட்டு சூப்பர், இப்படி தான் வைக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு பிறகு அதை என்ன பண்ணிட்டேன், லேஸை எடுத்துக்கிட்டேன். அதாவது இது லேஸை வச்சுட்டு அதுக்கப்புறம் பூ வச்சுட்டேன். வச்சு பார்க்கணுன்னு ஒரு ட்ரை. அதுக்கப்புறம் நம்மளுக்கே தெரியும்ல, தைக்க தைக்க நம்ம ஒவ்வொரு மாற்றங்களை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். இப்போ பாருங்கள், லேஸ் வச்சதுக்கப்புறம் வச்சு தைக்கும் போது ப்ளவுஸ் வந்து இன்னும் லுக்கு கொடுத்துட்டு இப்போ இதில் வச்சு தைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் நான் வந்து கிராஸ் பீஸ் வச்சேன். அதாவது நெட் கிளாத் துணி அந்த பூக்கு ரெடி பண்ண இல்லையா, அந்த துணியை அப்படியே பிரித்து எடுத்து அப்படியே நான் கிராஸ் பீஸ் வைக்க ரெடி பண்ணிட்டேன். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஒரு ப்ளவுஸுக்குள்ளே வேலையை இது 3 ப்ளவுஸ் வேலை பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த ப்ளவுஸை தைச்சி சேர்த்துருக்கேன். அந்த அளவுக்கு டயம் ஆகிட்டு டயம் எடுத்துட்டு பாருங்கள், நல்லாயிருக்கா? இப்போ பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. எனக்கே கொஞ்சம் ஒரு சந்தோஷமாக இருந்தது, நல்லா இருக்குன்னு. அதுக்கப்புறம் நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கிடுவோம். ஜாயின் பண்ணிக்கிட்டு கிராஸ் பீஸ் வச்சோம்னா பார்க்க இன்னும் அழகாக இருக்கும் இல்லையா?
அதனால் ஃபஸ்ட்டு இப்படி வச்சு நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கிடுவோம். ஜாயின் பண்ணிவிட்டு கிராஸ் பீஸை வச்சு தைச்சிட்டோன்னாக்கி ப்ளவுஸோட கழுத்து வந்து சூப்பராக முடிஞ்சிடும். அதாவது இந்த நெட் கிளாத் வச்சு தைக்கணுன்னாக்கி இந்த மாதிரி ஒரு ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ப்ளவுஸ் பிடிக்கும். கொஞ்சம் ஈஸியான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தோம்னாக்கி நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி விடுங்க. நான் வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. நீங்கள் கொடுக்குற எப்படி சொல்ல, நீங்கள் வந்து பார்க்க பார்க்க தான் எனக்கு ஆசையாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கும். இல்லைன்னா எனக்கும் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். அதனால் நீங்களும் கொஞ்சம் என்னை சப்போர்ட் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்லாம் நீங்கள் என்னை நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, இப்போ வந்து கொஞ்சம் உங்களோட சப்போர்ட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டு சப்போர்ட் பண்ணி விட்டிங்கன்னா இன்னும் அழகாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாகவும் மாடல் பிளவுஸ் கொஞ்சம் நல்லா அழகாக தெளிவாக விளக்கமாகவும் உங்களுக்கு நான் சூப்பராக சொல்லி கொடுப்பேங்க. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். தையல் படிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா இருந்தாக்கி, தைக்கணுன்ற ஒரு ஐடியா இருந்தாக்கி இதை பார்த்தாலே ஈஸியாக கற்றுக்கிடுவாங்க. நம்மளால் முடியாதது ஒன்றும் இல்லைங்க. முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சாக்கி சீக்கிரம் தையலை படித்து முடிச்சிடலாம். நம்ம தையலை வந்து கற்று முடிச்சிட்டோம் அப்படிங்கிற இல்லை, கற்றுக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு வந்து முடிவே கிடையாது. முந்திலாம் இவ்வளோ மாடல் கிடையாது. இப்போ தான் ப்ளவுஸில் ஓவர் ஒர்க்கு, ஓவர் மாடலு எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டே இருக்கலாம் பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் சும்மா இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் கூட இவ்வளோ அழகாக சூப்பராக ப்ளவுஸ் மாடல் மாடலாக தைச்சி போட்டு. கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஒரே மாடலாக தைக்காமல் கொஞ்சம் மாடலாக வித்தியாசமாக நம்ம தைச்சிக்கிடுறதுக்கு இதுவும் ஒரு எப்படி சொல்ல, இது ஒரு ஐடியா மாதிரி தான் பார்த்துக்கோங்க. சரிங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி விடுவீங்கங்க என்னோடய நம்பிக்கை இருக்குது. இன்னும் நிறையா மாடல் போட்டு விட்றேன் பாருங்கள். இவ்வளவு நான் தைச்சி முடிச்சிட்டேன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து கிராஸ் பீஸ் வைக்கும் போது வந்து ப்ளவுஸ் வந்து சூப்பராக வேலை முடிஞ்சிடும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு வருமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம தைக்க மாட்டோம். ப்ளவுஸ் எந்த மாடலாக இருந்தாலும் தைச்சிடலாம்னு நினைப்போம். ஒரு சில ப்ளவுஸ் வந்து இது சரி வரும்னு நினச்சி வாங்குவோம், சரியாக மாடல் வந்து நம்ம நினச்ச அளவுக்கு இருக்காது. சில இது இது எங்கே சரியாக வரப்போகுதுன்னு நினைப்போம். ஆனால் ரொம்பவே சூப்பராக அமைஞ்சிரும் பார்த்துக்கோங்க. இது வந்து இப்படி கிராஸ் பீஸ் வச்ச பிறகு பார்த்தேன், ப்ளவுஸ் எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் கூட இப்படி நெட்டில் தைச்சி போடணும்னு ஆசைப்பட மாட்டேன். ஆனால் அந்த ப்ளவுஸ் தைச்ச பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கே இப்படி ப்ளவுஸ் போடணும்னு ரொம்பவே ஆசையாக இருக்குது. அதாவது நம்ம ஒரே மாடலாக போடாமல் பல விதமாக நம்ம மாடல் மாடலாக தைச்சி போடலாம். அது நம்ம தையல் பிடிச்சிருந்தா இன்னும் சூப்பராக நம்ம போடலாம். சரிங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? மாடல் பிளவுஸ் எப்படி இருக்குது கமெண்ட்டில் சொல்லுங்கள். டாட்டா, பாய்.